விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே அமைச்சர்களை வரவேற்க வைக்கப்பட்டிருந்த திமுக கொடிக்கம்பம் விழுந்து விவசாயி படுகாயமடைந்தார். அகரத்துப்பட்டியைச் சேர்ந்த திமுக நிர்வாகி இல்ல திருமண விழாவிற்கு நிர்வாகிகள் மற்றும் அமைச்சர்களை வரவேற்க காந்திநகர் பகுதியில் உள்ள திருச்சுழி சாலையில் சட்டத்திற்கு புறம்பாக சாலையோரம் திமுக கொடி கம்பங்கள், பேனர்கள் நடப்பட்டிருந்தன. அப்போது இருசக்கர வாகனத்தில் சென்ற சாத்தூர் அடுத்த செவல்பட்டி கார்த்திகேயன் நகரைச் சேர்ந்த விவசாயி சண்முகவேல் மீது திமுக கொடி கம்பம் விழுந்துள்ளது. இதில் படுகாயமடைந்த சண்முகம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து நகர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் பேனர்கள் மற்றும் கட்சி கொடி கம்பங்களை வைக்கக்கூடாது என்று நீதிமன்றம் அறிவுறுத்தியும் விடியா திமுகவினர் அராஜகத்தில் ஈடுபடுவது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது.
காந்தி நகர் பைபாஸ் பாலத்தை தாண்டி வரையில் திமுக கொடி நிறைய நட்டு வச்சுருந்தாங்க. அதில் ஒரு கொடி எங்கள் அண்ணன் மேலே விழுந்து உதடுலையும் பல்லுலையும் அடித்து வெட்டி ரத்தம் நிறையா ரத்தம் போய் அஞ்சு தையல் போட்டிருக்காங்க. இதை வந்து இந்த மாதிரியான உச்சநீதிமன்றம் நீதிமன்றங்கள்லாம் வந்து பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக பேனர்கள் கொடி கம்பங்கள் நட நடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தும் மீறியும் இந்த கட்சிக்காரங்க இப்படி வைக்கிறாங்க. இதுக்கு மாவட்ட நிர்வாகம் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.